ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனி ராமதாஸ் திருமாவளவனையும் திராவிட கட்சிகளைப் போலவே டீல் செய்ய முடிவெடுத்த சீமான், பரபரக்கும் வட தமிழ்நாட்டு அரசியல் களம். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி புதிய கொள்கை கோட்பாடுகளை கொண்டு அரசியல் செய்தாலும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை டீல் செய்யற விதத்துல நாம் தமிழர் கட்சி நிறைய வேறுபாடுகளை காட்டும். ரொம்ப முக்கியமா திமுகவை மிக கடுமையாக எதிர்க்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி அதிமுக மீது அந்த அளவுக்கான விமர்சனங்களை வைக்காது. ஆனா ஒன்றிய கட்சிகளான பாசிச பாஜகவையும் சரி, தமிழர் விரோத காங்கிரஸையும் சரி ஒரே மாதிரியாக தான் டீல் செய்யும். ரெண்டு கட்சிகளும் தமிழர் விரோத கட்சிகள் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா நாம் தமிழர் கட்சி இருக்கும். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதிய கட்சிகளை டீல் செய்யும் பொழுது நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் தடுமாறுறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பும். அந்த வகையில தான் ராமதாஸா இருந்தாலும் சரி, திருமாவளவன் அவர்களா இருந்தாலும் சரி, இரண்டு பேரையுமே மிகுந்த மரியாதையோடு சீமான் அவர்கள் அணுகுவது நாம் தமிழர் கட்சியினருக்குள்ளேயே கொஞ்சம் முகம் சுளிக்க வைக்கிறதா தான் இருக்கும். இவர்களாலதான் தமிழர்கள் மிகப்பெரிய அளவு பிளவுபட்டு இருக்கிறாங்க. சாதியாக பிரிந்து நின்று திராவிட கட்சிகளுக்கு வாக்களிக்கிறதற்கு இவர்கள் தான் ஒரு தூண்டுகோலாவே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர்களை ஏன் நாம மதிக்கணும் அப்படிங்கிற கேள்வி பரவலாகவே தமிழ் இளைஞர்கள் மத்தியில உண்டு. ஆனா 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரையிலையும் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவு பாமக மீதோ இல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீதோ விமர்சனங்களை வச்சதில்லை. ஆனா சமீபத்திய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் மிக காட்டமான விமர்சனங்களை சீமான் மீது வைத்திருந்தாரு. இது நாம் தமிழர் தம்பிகள் மத்தியில மிகப்பெரிய அளவு கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தி இருந்துச்சு. ஆனாலும் சீமான் அவர்கள் பாமக மீது மிக கடுமையான எந்த ஒரு காட்டமான விமர்சனங்களை வைக்காம நகர்ந்துதான் போனார். ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி சமீப காலமாகவே திமுக கூட்டணியில் இருக்கும் காரணத்தால் மிக கடுமையான விமர்சனங்களை நாம் தமிழர் கட்சி மீதும் சீமான் மீதும் வைத்துட்டு வராங்க. அதையும் கடந்து போன சீமான் அவர்கள் ஒரு சில நேரம் மட்டும் விடுதலை சிறுத்தைகள் மீது காட்டமான விமர்சனங்களை வைப்பார். ஆனா அவர்கள் மீது காட்டமான விமர்சனங்கள் வைக்காம மென்மையான போக்க காட்டினாலும் வட தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் பெரிய அளவு சாதிக்கல. இப்போதைய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாங்கின 5.5% சரி, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வட தமிழ்நாட்டுல எடுத்திருக்கக்கூடிய ஆவரேஜான அந்த ஒரு 5 முதல் 6% வாக்குகளும் சரி, நாம் தமிழர் கட்சி வட தமிழ்நாட்டுல இன்னுமே ஒரு சுமாரான வளர்ச்சியில தான் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. சோ அதன் காரணமாக இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த இரண்டு கட்சிகளையுமே சாதி கட்சிகளாக அணுகி மிக காட்டமாக விமர்சனங்கள் வைத்தால் மட்டுமே வட தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு எழுச்சி அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவை சீமான் அவர்கள் எடுத்திருப்பதாக தகவல் வருது. அதன் காரணமாக பாரபட்சம் இல்லாம திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக அப்படின்ட்டு அனைவரையும் வச்சு செய்யற மாதிரி பாமக மற்றும் விசிக போன்ற கட்சிகளையுமே நாம் தமிழர் கட்சி டீல் செய்யும் அப்படிங்கிறது தான் தம்பிகளுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. சோ திராவிட கட்சிகளுக்கு, தேசிய கட்சிகளுக்கு தொங்கு சதையாக இருக்கக்கூடிய விசிக மற்றும் பாமக போன்ற கட்சிகள் இனி வரக்கூடிய நாட்கள்ல கடுமையான நாம் தமிழர் கட்சியின் விமர்சனங்கள்ல இருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கறதுதான் அவர்களுக்கான செய்தியாகவும் இருக்கு. நன்றி, வணக்கம்.